Udhayam theatre வந்து theatre கிடையாது, landmark.
நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல நம்ம திருப்பி திரும்பி பார்த்தாலும் இருக்காது.
Udhayam theatre உடைக்கிறாங்க போது மனசு கஷ்டமா இருக்குது.
உதயம் தியேட்டர்னால பல ஆட்டோ டிரைவருக்கு குடும்பம் நல்லபடியாக வாழுது.
நான் வந்துட்டு ஒரு கரெக்டாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸ்கூல்ல இருந்து கட் அடிச்சுட்டு வந்து பார்த்தேன்.
இவனுக்கு எத்தனை ஓனரு, எவ்வளோ ஷேரு எல்லாமே நமக்கு தெரியும். அதை பத்தி
இப்போ அது இடிச்சிட்டு வணிக வளாகமாக எதுவும் கட்டினாக்கா சவாரின்றது ஒன்றும் இருக்காது. இப்போ இங்கே உள்ள ஆட்டோ டிரைவர்லாம் பாதிக்கப்படுவாங்க.
அது அது காரணம் என்னன்னா ஓடிடி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்தது தான் ஒரு காரணம்.
திடீர்னு இடிக்கணுன்றதுனால மக்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நாட்டோட வளர்ப்போம். நான் முப்பது வருஷமா ஃபீல்டில் இருக்கிறேன். உதயம் theatre வந்து theatre கிடையாது, landmark. உதயம் தேட்டர்னா எங்க இருந்து வந்தாலும், எந்த எந்த மூலையில tamilnadu ல இருந்து எங்க வந்தாலும் theatre பேரை சொல்லி இறங்கி நின்றுவான். அவன் எங்கேயும் போய் வழி தவறி போறதுக்கான இடம் கிடையாது. அந்த மாதிரி இடம் உதயம் theatre இருந்தது. உதயம் theatre உடைக்கிறாங்க போது மனசு கஷ்டமா இருக்குது. இவனுக்கு எத்தனை ஓனரு, எவ்வளோ ஷேரு எல்லாமே நமக்கு தெரியும். அதை பத்தி ஆறு ஓனர் அறுபத்தாறு ஷேர் என்னவோ இதுல இது எல்லாமே அது ஃபுல்லா அது டீட்டெயில்ஸ் ஃபுல்லா நமக்கு தெரியும். ஓனர்லாம் நமக்கு நல்ல க்ளோஸ், நம்ம வண்டியில போவாங்க வருவாங்க அப்படிலாம் இருக்கும். திடீர்னு டெமாலிஷ் பண்றாங்கன்னு சொல்லும் போது மனசு வருத்தமா இருக்குது. ஒண்ணு, நான் வெயிலுக்காக போய் ஏற அங்க இலைப்பாடுற இடம் அது. பத்து ரூபா டிக்கெட் பிளாக் டிக்கெட் எடுப்பானுங்க எல்லாம். அந்த கிட்ட டேய் டிக்கெட்டு குறான்னு சொல்லிட்டு நேரா போய் மதியானம் ஒரு படம் ஒரு ரெண்டு மணிக்கு போனா அஞ்சு மணிக்கு முடியும். ரைட்டு ரிலாக்ஸ் ஆகி ஆறு மணில திரும்பி வண்டி ஓட்டுறது. கணக்கு போட்டுங்களேன், நைன்டி த்ரீ எயிட்டி த்ரீ ஆரம்பிக்குது. எயிட்டி த்ரீ நான் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் முப்பது வருஷமா இங்க இந்த ஏரியா ரோட்ல தான் இப்படிதான் இங்கதான் நம்ம ஆ இருபது வயசு மேல இருக்கும், இருபத்தஞ்சு வயசு இருக்கும் வச்சுங்களேன். எல்லாம் போய் டிக்கெட் எடுப்பான், கையில இருந்து புடிங்கன்னு வந்துருவோம். நம்ம ஏரியா இல்ல, நம்ம லோக்கல்ல இருக்கிற ஆளு, அதனால நம்மள யாரும் வந்து சண்டை போட மாட்டான், எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான். ஒரு படத்தை ஐம்பது தடவை தான் பாத்துக்கிறேன். பெரிய படம்லாம் ஐம்பது தடவை டிக்கெட்லாம் ஃப்ரீ தான் நம்மளுக்கு, காசு கொடுத்து பார்த்தது கிடையாது. ஆனா அது மாதிரி theatre இடிக்கிறான்னு சொல்லி வருத்தமா இருக்குது.
ஸ்டாண்ட் வந்து எவ்வளோ நல்லா இங்க
உதயம் theatre தான் ஸ்டாண்டு ஆப்போசிட்ல இருந்துச்சு, எங்க இருந்துச்சு, எங்க இருந்தாலும் கூப்பிடுவாங்க நம்மள. உள்ள எதுனா ஓனர்லாம் நம்ம தான் கூப்பிடுவாரு. அசோக் தான் கூப்பிடுப்பாங்க. எதிர்க்கு போயிட்டு அங்க உள்ள போய் சவாரி ஏற்றிட்டு போறது. அவர் வீடு டி நகர்ல இருக்குது.
ஓனருங்களா?
ஆமா, ஒருத்தர் டி நகர், ஒருத்தர் ஜீன் சென்டர்ல இருக்கிறாரு, ஒருத்தர் ராமகிருஷ்ண இருக்கிறாரு. இதே மாதிரி அவங்கள பத்தி ஃபுல் எல்லா டீட்டெயில் நம்மளுக்கு தெரியும். இடிக்கிறாங்க போது வருத்தமா இருக்குது. நீங்க சுவாரஸ்யமா பல கேள்வி கேக்குறீங்க, எனக்கு சொல்ல முடியாத கண்டிஷன் இப்போ.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது
இதை வச்சு இதை வச்சு நிறைய டிக்கெட் வித்தவங்களே நிறைய பேர் போயிட்டுக்கிறான். தேட்டர்னால நிறைய சம்பாரிச்சோம். இப்போ டென் ஃபைவ் இயர்ஸ் ஒண்ணும் கிடையாது. கொரோனா ஆஃப்டர் கொரோனா வந்து ஒண்ணும் கிடையாது. பிஸியா போன இந்த theatre வந்து இப்போ நிறைய கேபிள்ஸ்லாம் அதனால theatre வந்து இது கம் ஃப்ளோ கம்மியாகி போச்சு. அதனால வந்து சவாரி கிடையாது. முன்னாடிலாம் theatre வச்சு theatre சவாரி பார்த்து ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருவோம். அப்போ பெரிய காசு இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு அந்த மாதிரி காசு கிடையாது.
ஆ.
இன்னைக்கு தேட்டரே வந்து ரொம்ப இதுல ஒரு லாஸ்ட்ல ஓடுது. அதனால தேட்டரை பத்தி கேட்டீங்கன்னா சொல்லினே போனா வேணா. வியாபாரம் இல்லை சார், வியாபாரம் இருந்தா தானே தேட்டர் ஓடும்.
எதனால வியாபாரம் இல்லைன்னு சொல்றாங்க?
இங்க இருக்கிற ஆள், இங்க இருக்கிற theatre சர்வெண்ட் எல்லாமே ஊருக்காரங்க. உதயத்தூர்னு அவங்க ஊரு. அந்த உதயத்தூர்காரங்க தான் வந்து வேலை செய்யறாங்க ஃபுல்லாவே. அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுக்கணும், சா சம்பளம் கொடுக்கணும். வந்து இப்போ தேட்டரோட மவுஸ் குறைஞ்சி போச்சு. உதயத்தூரை உதயத்தூர் தான் அவங்க சொந்த ஊரு. உதயத்தூர் ஆள் தான் அங்க வேலை செய்யறாங்க ஃபுல்லாவே. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வேலை செய்வாங்க. அது இல்லாம ஸ்வீப்பர்ஸ் தனியா வேலை செய்யறாங்க. இந்த theatre உள்ள வேலை செய்யறது நான் சொல்றேன் எல்லாரும் உதயத்தூர் ஆளுங்க. ஸ்வீப்பர்ஸ் எல்லாம் வெளியே இந்த இருக்கிறவங்க, இது ஸ்வீப்பர்ஸ் பண்றவங்க எல்லாம் வந்து வெளியூர் ஆளுங்க, தனியா லோக்கல்ல இருந்து வரவங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாது. ஒரு தேட்டர்ல வந்து ஒரு ஃபுல்லா ஆன theatre இருபது பேர் முப்பது பேர் போகும்போது லாஸ் தான் வரும். அதனாலதான் இடிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க, வேற எதுவும் கிடையாது. கொரோனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரணம். கொரோனாவால என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. கொரோனாவால பொருளாதாரம் கம்மி ஆயிடுச்சு, பினான்சியல் எல்லாம் பேட் ஆகி போச்சு. எல்லாம் பினான்சியல் இல்லை கூட அந்த என்ன பண்ணுவான் அவன், தேட்டருக்கு வந்து நூறு ரூபா கொடுத்து படம் பார்ப்பான். நான் படம் பார்க்குற காலத்துல பத்து ரூபாய்க்கு படம் பார்த்துருந்தேன். இங்க நூத்தி ஐம்பது ரூபா எல்லாம் படம் பார்க்க முடியாது. ஒரு ஃபேமிலி போனா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். அதனால வந்து இதோட அட்மாஸ்பியர் வந்து கம்மியாகி போச்சு. இவங்க சொந்த இடம்ன்றனால இவங்க பெரிய கோடீஸ்வரங்க எல்லாமே. அதனால தப்பினாங்க. வெளியாளுல தப்பிக்க முடியாது. ஆறு அண்ணன் தம்பி அறுபத்தாறு ஷேர் இதுல இரநூறு கோடி ரூபாய் இது வித்தான்னு கேள்விப்பட்டேன் நானு. இதெல்லாம் பெரிய காசு கிடையாது. அதுல ஏகப்பட்ட காசு சம்பாதிச்ச ஆளுங்க அவங்க. இதுதான் வந்து மெயினான இடம். ஒரு ஒரு கார் பங்களாவோட இருக்கிறாங்க உதயம் theatre தான். அவங்க சொந்த ஊர் உதயத்தூர். அந்த உதயத்தூர் பாலுக்கு தான் வந்து அவங்க அவங்களும் இப்போ பொருளா அவங்களுக்கும் இப்போ வேலை கிடையாது இல்ல. வேலை செய்யணும், எங்க போய் வேலை செய்வான் சடனா? அவனுக்கு எதனா செட்டில்மெண்ட் பண்ணணும், அவனுக்கு போய் நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு வைக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது வருத்தமா இருக்குது.
என் பேர் விமல். அவன் மிஸ்ஸஸ் அமலா.
என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் மெடிசன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதயம் theatre இல்லையா, உங்க முன்னாடி உதயம் theatre அது வந்து இடிக்க போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு.
ஆ ம்
அந்த அதை அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன இருக்கும்?
அதாவது ரொம்ப பழைய காலத்துக்கு அப்பத்துலேருந்து வந்து பார்த்த இடம் படம். அது திருப்பியும் வந்து கிடைக்காது ஃபியூச்சரில். நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் நம்ம திருப்பியும் திரும்பி பார்த்தாலும் இருக்காது. அது இப்போ இருக்கிறதே பெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இது இருக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா?
இடிக்கிறத பற்றி எதுவும் அர்த்தம் இல்லை. அது என்னன்னா அவங்க சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே காம்ப்ளெக்ஸ் வந்ததுனால அதனால சம்பாதிக்க முடியல, அவ்வளோ.
இல்லை படம் பார்த்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
ஆ பத்து ரூபா டிக்கெட்லேருந்து வந்து ஆ- ஆயுத எழுத்து நிறைய படம் பார்த்துருக்கேன்.
நீங்கள் பத்து வாட்டி கிட்ட பார்த்துருக்கீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கும். எந்த வருஷம் தெரியுமா?
அதான் நான் வந்துட்டு ஒரு கரெக்டாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன்.
அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸ்கூல்ல இருந்து கட் அடிச்சுட்டு வந்து பார்த்தேன்.
ஓ, எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
டென்த்து.
ஓ, டென்த்து டென்த்து படிக்கும் போது இங்கே வந்து நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க.
ஆ படம் பார்த்தேன்.
பத்து வாட்டி அந்த அனுபவமே வேற மாதிரி இருக்குமே.
ஆ செம்மையா இருக்கும். அப் அதுதான்.
நான் பத்து வாட்டி எடுக்கவே முடியாது, கஷ்டமா இருக்கும்.
ரெண்டாவது வந்து எதனா ஒரு படம் வந்துச்சுன்னா இங்கே ரொம்ப ஃபேன்ஸுங்க அதிகம். அவங்க கட் அவுட்டு பேனரு எல்லாம் பெஜாராக இருக்கும். இப்போ எதுவுமே இல்லை. காசு தேட்டரோட இதுதான் ரொம்ப ஃபேமஸ். இப்போ இதுவும் தேவியம் தான் இருந்துச்சு. இப்போ இது இந்த மாதிரி ஆகுதுன்னு கொஞ்சம் இது
இப்போ இந்த மாதிரி பழைய தேட்டருக்கு எல்லாமே நிறைய தேட்டருக்கு இடிச்சுட்டே வராங்களே.
அது மாறிக்கொண்டே இருக்கிறது பிரச்சனை இல்லை. அது நாளை நாளைக்கு பின்னி வந்து நம்ம பழசை நின்று நினைச்சு பார்த்தாலும் இருக்காது. நம்ம பசங்க அப்படின்ட்டு அடுத்த ஃபியூச்சருக்கும் காட்ட முடியாது. ஆஹ் விஜய்து, அஜித்து, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து கேஜிஎஃப் கூட வரும்போதும் நல்லா தான் இருந்துச்சு theatre.
ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருக்கீங்களா தேட்டரில்?
ஆ ஃபர்ஸ்ட் ஷோ தான் நான் பார்த்த படம் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஷோ தான். அது இல்லாமல் செம கூட்டமாக இருந்துச்சு. கட் அவுட்டு பேனரு, அந்த பேண்ட் வாத்தியம், இப்போ ரோகிணியில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப இங்க நம்ம ஒரு அடையாளமா சொல்லணும்னா உதயம் தான். அசோக் பில்லர்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா.
உதயம் தேட்டருன்னு சொன்னாதான் பஸ்ஸுக்காரனே நிற்கும்.
இப்போ தேட்டருங்க எல்லாமே வந்து மூடிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம் உங்களுடைய கருத்து ஏதாவது தெரியுமா?
ஆ அது அது காரணம் என்னன்னா ஓடிடி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்தது தான் ஒரு காரணம். அது இல்லாமல் வந்து இந்த திருட்டு இது தமிழ் ராக்கர்ஸ் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால தான். ஏன்னா நம்மளுக்கு அப்போல்லாம் வந்து யார்கிட்ட செல்போன்லாம் கிடையாது. இப்போதான் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு ஆளுக்கிட்டையும் செல்போன் இருக்கு. அப்போல்லாம் யாருக்கிட்டையும் செல்போன் கிடையாது. நம்ம எது பேசினாலும் அந்த ஒரு ரூபாய் காயின் ஃபோன் தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்துட்டு அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஆளுக்கிட்டையும் செல்போன் இருக்கு. அதுலேயே படம் டவுன்லோட் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு ரிலீஸ் ஆன படமே டவுன்லோட் பண்ணி பார்த்து.
என் பேர் எம் பன்னீர்செல்வம், ஆட்டோ டிரைவர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த உதயம் theatre வந்து இடிச்சுட்டு அடுக்கு குடியிருப்பும் வந்து வணிக வளாகம் கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
உதயம் தேட்டர்னால பல ஆட்டோ டிரைவருக்கு குடும்பம் நல்லபடியாக வாழுது. ஏகப்பட்ட அந்த தேட்டர்னால சவாரி கிடைக்குது. இப்போ அதை இடிச்சிட்டு வணிக வளாகமும் அதுவும் கட்டினாக்கா சவாரின்றது ஒன்றும் இருக்காது. இப்போ இங்கே உள்ள ஆட்டோ டிரைவர்லாம் பாதிக்கப்படுவாங்க. உதயம் தேட்டர்ன்றது மறக்க மறக்க முடியாத ஒரு இடம். நைன்டீன் இந்த theatre மினி உதயம் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ முகரி படம் தான் ரிலீஸ் ஆச்சு. நான் அதை தான் சொல்ல விரும்பல. பட் theatre நல்ல theatre. இது இந்த theatre இடிச்சிட்டாக்கா இங்கே ரயில்வேல ஓட்டுற ஆட்டோ டிரைவர்களுக்குலாம் சவாரி கட்டு கேன்சல் ஆகும்.
வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது.
ஆமாம், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்.
இடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நிறைய பேர் வந்து படம் பார்த்துருக்காங்க. அதனால இப்போ திடீர்னு இடிக்கணுன்றதுனால மக்கள் திடீர்னு இடிக்கணுன்றதுனால மக்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Yuvi News Tamil சேனலுடன் இணைந்திருங்கள்.